The Lord. சங்கீதம் 148:8 பின்பாகம் அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்று என்று கூறப்பட்டுள்ளது. அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்று. பெருங்காற்று எதுக்காக வரும்? சூறாவளி, புயல், இப்படிப்பட்ட காரியத்துக்காக வரும். ஆனால் அது வந்து எப்படி வருதுன்னா, அவருடைய சொற்படி செய்யுமா. எங்கே வீசணும்னு சொல்கிறாரோ அங்கே அது வீசுமா. அப்போ கீழ்காற்று அப்படிலாம் இருக்குல்ல, கீழ்காற்று வந்து வீசுச்சு அப்படிலாம் பைபிளில் வந்து கூறப்பட்டிருக்கு. கீழ்காற்று காடையை கொண்டு வந்தது, அது கீழ்காற்று வந்து வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது அப்படிலாம் கூறப்பட்டிருக்கும். கீழ்காற்று, தென்றல் காற்று அதெல்லாம் இருக்கும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொற்படி தான் அந்த காற்றே செயல்படுமா, பெருங்காற்று. அப்போது எல்லாமே அவர் சொற்படி கீழ்ப்படுகிறதா இருக்கு, சரிங்களா? அந்த பெருங்காற்று புயல் வருகிற காற்றே அவர் சொற்படி செய்யுமானால் நம்ம எப்படி இருக்கும்? அவருடைய கரத்தின் கிரியை. அழகா ஒரு வசனம் வரும், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கும். அதே போல் அவருடைய கரத்தின் கிரியை, அவருடைய கையால் நம்மளை வந்து என்ன பண்ணுறாரு, உருவாக்கியிருக்காரு. அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கோம்? அவர் சொற்படி செய்கிறவர்களாக இருக்கிறோமா? இதான் ஆண்டவர் வந்து கேட்கிறார். சொற்படி செய்கிற பெருங்காற்று அதுவே சொற்படி கேட்டு செய்யும்னா, நம்ம வந்து அவருடைய சொற்படி கீழ்ப்படுகிறோமா? கரத்தின் கிரியை நம்ம. ஆனால் சொற்படி நம்ம கேட்கோமா? இது செய்யாதனா செய்கிறோமா? செய்யாமல் இருக்கோமா? இல்லை இதை செய்யுன்னு சொன்னால் இது எதுக்கு எனக்கு அப்படி சொல்கிறோமா? ஆனால் ஆண்டவர் வந்து என்ன கேட்க சொல்கிறாருன்னா, நான் வார்த்தையினால் உருவாக்கப்பட்ட பெருங்காற்று எனக்கு கீழ்ப்படியுமானால் என் கைகளால் உருவாக்கப்பட்ட மனுஷன் நீ கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். அதான் என்ன கேட்காரு, அந்த பெருங்காற்று அவர் சொற்படி கீழ்ப்படியுமானால் நம்ம வந்து அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணணுமா, கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். ஏன்னா அந்த பெருங்காட்சியே கீழ்ப்படியுது, அப்படி தானே? அப்போ நம்ம அவருடைய கை, நம்ம பேசுகிறோம், எல்லாமே பண்ணுறோம். நான் அது சொல்லுக்கு அது கீழ்ப்படியும் போது நம்ம கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். கர்த்தர் வந்து விரும்புகிற இந்த காரியத்தை நம்ம வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஒரு காரியம் செய்யாததுன்னா அது செய்யக்கூடாது. அவர் செய்யுன்னு சொன்னால் அதை செய்யணும் கண்டிப்பாக. அதான் அவர் வந்து விரும்புகிறார். சாக்கு போக்கு சொல்லிட்டு எனக்கு அது இது எதுவுமே இல்லை, அது பெருங்காச்சும் எனக்கும் அப்படி அடிக்க வீச முடியாது, அந்த மக்கள் பாவம் அப்படிலாம் அது சொல்லுமா? சொல்லாது. சொன்னதும் அது டக்குன்னு செஞ்சிடும், அவ்வளோதான். அதே போல தான் அவர் சொன்னால் நம்ம கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏன்னா அவர் சொல்படி நீங்கள் கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்தி உங்களை உயர்த்துவாராக.